அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் விவசாயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் நண்பர்களே. நம்மளுடைய தோட்டம் வந்து ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி மழையும் ஒரு காற்றும் அடிச்சுது. அதில் வந்து நம்மளுடைய பந்தல்கள் மொத்தமே வந்து சரிஞ்சு போயிருச்சு. நேற்று எதுனா வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல நாங்கள் ரெண்டே பேர், நானும் என்னுடைய மனைவியும் ரெண்டு பேர் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சென்டுகளில் ஒரு பதினைந்து சென்டுகள் இருக்கக்கூடிய தோட்டத்தை நிமித்திருக்கோம். இன்றைக்கி நம்ம டிராக்டர் எடுத்து வந்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நிமித்துறதுக்கு நிமித்தி நம்ம கல்லுகளில் போட்டு வச்சுக்கிறதுனால அந்த கல்லுகள்லாம் இழுத்து தூக்கி இது பண்ணுறதுக்காக டிராக்டர் எடுத்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கோம் இந்த பந்தல்களுக்கு. இந்த நாற்பதாயிரரூபா நமக்கு திரும்ப கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. உண்மையிலே வந்து ரொம்ப கஷ்டமான காலத்தில் இருக்கும். ஏன்னா நமக்கு வருமானம் சுத்தமாக எதுவுமே கிடையாது. இந்த செடிகளை நம்பி தான் இன்றைக்கி வாழ்வாதாரமே இருக்குது. இந்த செடிகளை எப்படியாவது நம்ம இன்றைக்கி தூக்கி நிமித்தி ஓரளவுக்கு காய்களை அறுவடை பண்ணுன்றதுக்காக நம்ம காலையிலேயே வந்திருக்கோம். ஒரு ஆறு மணிக்கெலாம் இப்போ தோட்டத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட ரொம்ப கஷ்டம். இந்த பந்தல்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து எளிமையான பந்தல், காற்றடிச்சா விழுந்து போயிடும். அதுலேயும் நமக்கு அதிகமான அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம தோட்டம் எந்த அளவுக்கு தழைகள் ஏறிக்கு. இந்த தழைகளில் வந்து காற்றடிக்கும் பொழுது மொத்தமாக சரிஞ்சு போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமானதாக இருந்தது. நம்ம ரெண்டு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி தான் புதிய முட்டுக்கள்லாம் கம்பிகள்லாம் போட்டிருந்தோம். அந்த கம்பிகள்லாம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அறுந்து போயிருக்கு. இந்த கம்பிகளில் வச்சு தான் நம்மளுடைய பந்தல் வழியாக முழு பலமும் இருக்குது. ஆனால் விழுந்துருச்சு. விழுந்த பந்தலை நம்ம தூக்கி நிமித்த முயற்சி பண்ணுறோம். நம்ம ஆட்களை கேட்கும் பொழுது பத்துலேருந்து இருபது பேர் வரைக்கும் இந்த பந்தலை நிமித்துக்கு தேவைப்படும் சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம பதினஞ்சு இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்தில் பதினஞ்சு சென்டில் இருக்கக்கூடிய தோட்டத்தை நிறுத்தியிருக்கோம். ரொம்ப கஷ்டம் கொடுத்து தான் அந்த பந்தல்களை நிமித்திருக்கோம். எங்களுடைய கடின உழைப்பு வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. விவசாயம் காப்போம்.